என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம். சீராக் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவசனம். பழமொழிகள் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது இறைவாக்கியம். அன்பிற்கினியவர்களே, மாமல்லபுரம் திருக்குடும்ப தேவாலய பங்கிலிருந்து அன்பு வணக்கங்கள். இந்த உலகை இயங்க வைப்பது கடவுள்தான் என்றாலும் அவருடைய படைப்பு கருவிகளாகிய நாம் அதில் பெரும்பங்கு வகிக்கின்றோம். நம்முடைய சிந்தனை, சொல், செயல், நிலைப்பாடு, முடிவுகள் எல்லாம் கடவுள் முன்னால் நேரியதாகவும் பிறருக்கும் இயற்கைக்கும் பயனுள்ளதாகவும் அமைய வேண்டும். இதற்கு அடிப்படையில் நம்மிடம் இருக்க வேண்டியது தெய்வ பயம். படைத்த கடவுள் மீது பெரும் மரியாதையும் பக்தியும், அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வு நிலையுமே தெய்வ பயமாகும். தெய்வ பயம் இல்லை என்றால் அழிவு பாதையை அகலப்படுத்தும் அரக்கர்களாகத்தான் நாம் இருப்போம், செயல்படுவோம். இன்றைக்கு இஸ்ரேல், ஈரான் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே ஏன் சண்டை? இரண்டு மிக முக்கியமான இறை மறையை நம்பி வாழ்கின்ற இவர்கள் ஒருவரை ஒருவர் அழிக்க வேண்டும் என்று இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்களே, தெய்வ பயம் இருக்கின்றதா இல்லையா? திருப்பாடல் 139. ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் நிற்பதும் எழுவதும் என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய எண்ணங்கள், இயக்கங்கள் அனைத்தையும் நீர் அறிவீர் என்று சங்கீத மகாராஜா பாடுகின்றார். காண்கின்ற கடவுள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றாரே, அவருடைய உணர்வு நமக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் தெய்வ பயம். காண்கின்ற காக்கின்ற கடவுள் மீது மரியாதையும் அன்பும் பயமும் பக்தியும் கொண்டு வாழ ஆசைப்படுவோம், முயல்வோம், அதற்காக ஜெபிப்போம்.
எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர்.
நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.